ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏழு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன் ஆழ்மன சக்தியால் காந்தம்போல் ஈர்க்கப்பட்டு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். மனம் தளராதே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன் உயிரான உறவு உன்னை அழைத்து சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன் எதிர்பார்ப்பு எதுவாக இருக்கிறதோ, உன்னுடைய மனநம்பிக்கை எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் சாயப்பா உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கி உன் மனமிரும்பும் உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை. உன்னுடைய வலது உள்ளங்கையில் ஏழு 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 என்று எழுதிவிட்டு அதில் ஏழு ஏலக்காய் துண்டுகளை வைத்து இதை மட்டும் எழுபத்தேழு முறை சொல்லிவிடு. ஏழு மணி நேரத்தில் நீ நினைத்தவர் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். இதனால் வரை உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். நம்பிக்கையோடு இதை சொல். நற்பவி நற்பவி என்று எழுபத்தேழு முறை சொல்லிவிடு. நீ நினைத்தது ஏழு மணி நேரத்தில் நடக்கும். ஓம்.